வணக்கம். நிலவன் டிவி செய்திக்காக வாசிப்பவர் லட்சுமி. இளைஞரணி மாதம் ஒரு கூட்டம் நடத்த ஒன்றிய செயலாளர்கள் முன் வர வேண்டும். திமுக தொகுதி இளைஞரணி கூட்டத்தில் வலியுறுத்தி பேச்சு. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் சட்டமன்ற தொகுதி இளைஞரணி ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. மாவட்ட, நகர, ஒன்றிய, பேரூர் இளைஞரணி நிர்வாகிகள் பங்கேற்ற இந்த கூட்டத்திற்கு மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் Arcot M L A J L Eswarappan தலைமை தாங்கி பேசினார். அரக்கோணம் நகரச் செயலாளர் ஜோதி, ஒன்றிய செயலாளர்கள் அரக்கோணம் தமிழ்ச்செல்வன், தமிழ்மணி, பசுபதி, நெமிலி பெருமாள், வடிவேலு ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் பிரசாந்த் மற்றும் முரளி வரவேற்று பேசினார். கூட்டத்தின் சிறப்பு அழைப்பாளர்களாக அரக்கோணம் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் சூர்யா வெற்றிகொண்டான், மண்டல சட்டத்துறை பொறுப்பாளர் மருது கணேஷ், ராணிப்பேட்டை பொறுப்பாளர் கேசவமூர்த்தி கலந்து கொண்டு பேசியபோது, இளைஞரணி தகவல் தொடர்பு அணிகள் விழிப்புடன் பணியாற்ற வேண்டும். இளைஞரணி மாதம் ஒரு கூட்டத்தை நடத்த நகர ஒன்றிய செயலாளர்கள் முயற்சி எடுக்க வேண்டும். அதுபோல பி எல் சி கூட்டத்தையும் கூட்ட வேண்டுமென வலியுறுத்தி பேசினார்கள். இக்கூட்டத்தில் மு. கண்ணையன், ராமலிங்கம், போளூர் டில்லிபாபு, என். ராஜு, கோவா தமிழ்வாணன், துரை சீனிவாசன், நந்தாதேவி, வழக்கறிஞர் லோகாபிராமன், தமிழ் அன்சாரி, சுரேஷ், ராமமூர்த்தி, ஆனந்தன், தமிழரசன் உள்ளிட்ட பலரும் திரளாக கலந்து கொண்டனர். இறுதியில் இளைஞரணி அமைப்பாளர் ஷேக் சுலைமான் நன்றி கூறினார். நிலவன் டிவி செய்திக்காக செய்தியாளர் ரவி.
போகணும் அப்படிங்கிற சந்தேகம் அவனுக்கே வந்து அவனே திரும்பி போன் போட்டு என்ன என்னை கூப்பிடவே இல்லை அண்ணா எங்க இருக்கீங்கன்னு கேட்பான். வேற சார் அப்படின்னு. இந்த ஒண்ணே ஒண்ணுதான் சார், இது அவர் இளைஞர்களுக்கு மட்டும் சொன்னாங்க. சத்தியமா நான் எதிர்பார்க்கல, இடப்படல. இந்த செய்தி தான் ஒன்றிய செயலாளருக்கு நான் சொன்ன செய்தி, நகர செயலாளருக்கு நான் சொன்ன செய்தியே தான். ஒரு நகர செயலாளர் அன்னை ஜோதி இளைஞர்கள் ஆரம்பிச்சு இவ்வளவு பெரிய பொறுப்பை வந்து உட்கார்ந்துருக்காங்க. பெருமையா சொன்னார், சேர்மன் கொடுத்தவங்க எனக்கு வேணாம், நான் இங்கே உட்காந்துக்கிறேன். ஒரு நகர செயலாளருக்கு எவ்வளவு மரியாதை, எந்த அளவுக்கு மரியாதை. இப்ப நேற்று வந்து அவங்க கூட நகர செயலாளர் ஆயிடலாம் ஆயிட்டாங்க. அவருக்கு என்ன மரியாதை, இவருக்கு என்ன மரியாதை? போஸ்ட் ஒண்ணுதானே.